வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு ஒடிசா கடந்து சத்தீஸ்கர் மற்றும் வடக்கு தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய செயலிழந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிலே தென்மேற்கு பருவக்காற்றை ஏற்ற தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. தற்பொழுது அதோட தீவிரம் குறைய இருக்கிறது. நேற்றைக்கு அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் நெல்லிப்பாலம் 161 மில்லிமீட்டர் மழை, 16 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பிற இடங்களெல்லாம் குறைவான மழையாக இருந்தாலும் 5லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி மாவட்டத்திலையும், 5லிருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும் வால்பாறை பகுதிகளிலையும், உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் சாரலையும், மேற்கு தொடர்ச்சி மலையில மிதமானது முதல் சற்று கனமழையையும் கொடுத்தது. நேற்று விடிய விடிய மழைப்பொழிவை வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கொடுத்தது. இதுல குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில ஆந்திர எல்லையோர மாவட்டமாம் திருவள்ளூரில் நிறைவடைந்தது. திருவள்ளூர் மழை முன்கூட்டியே நிறைவடைந்தாலும் உள்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடர்ந்தது. இந்த நிலையில தற்போது மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி மாவட்டத்தோட இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளில், மேலும் கர்நாடக எல்லையோர மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அதாவது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மலைப்பகுதி, தருமபுரி சேலம் மாவட்ட கல்வராயன் மலைப்பகுதி, கொல்லிமலை பச்சைமலை பகுதிகளிலையும் லேசான மழை தொடர்ந்து கொண்டிருக்கு தூறலாக.
இப்படி இருக்கிற நிலையில இன்றைக்கு வானிலை எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தலைப்புச் செய்தி. நிறைய பேர் மழை இல்லாத காரணத்தினாலே இந்த ஆண்டு இப்படியே போய்விடுமோ என்கின்ற சந்தேக பார்வையில பார்க்கிறீர்கள். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. டெல்டா மாவட்டங்களை இப்படித்தான் வேதாரண்யத்துல 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரே நாள்ல கொட்டி இருக்குது. மன்னார்குடியில 11 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரே நாள்ல கொட்டி இருக்கு. வட மாவட்டங்களிலே பல வாரங்களாக மழை பொழிந்தது, இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு வட மாநிலங்களிலே மேக வெடிப்பு மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கடல் அமைப்பு தான் தொடர்ந்து பொங்கல் வரை இருக்க போகிறது. அதாவது நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு இப்ப இருக்கிற கடல் வெப்பத்தை விட கூடத்தான் போகிறது. ஆக சற்றே சிந்தித்து பார்க்கணும், குழம்ப வேண்டாம். நீண்ட கால அறிக்கையில எந்த மாற்றமும் இல்லை. ஏதேனும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் உண்மை புரியும். இணைந்திருங்கள். அடுத்தபடியா இன்றிலிருந்து வானிலை அறிக்கைக்குள் போவோம். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. ஆந்திர பிரதேசம் வழியாக வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் வழியாக கடந்து கொண்டிருக்கூடிய இருகாற்று இணைவு ஏற்படுத்தி கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு இன்றைக்கு ஹைதராபாத்துக்கும் நாக்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும், ஏன் இமயமலை எல்லையோரம் வரைக்கும் இந்த இடத்துல இருகாற்று இணைவு எப்படி நடைபெறுகிறதோ அதே போல இமயமலையிலையும் வெப்ப நீராவி கொண்டு போய் ஏற்றுகிறது. ஒடிசாவில் இருந்து நேரா கொண்டு போய் இமயமலையில மோதி டெல்லிக்கு வடக்கே இருக்கக்கூடிய உத்தரகாண்ட், நேபாளத்தின் எல்லையோர உத்தரப்பிரதேசம், அப்படியே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் மேகவெடிப்பு மழை இல்லைன்னா கூட கனமழை, மிக கனமழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே மேகவெடிப்பு மழை பெய்ய போகிறது பெய்ய போகிறது என்று அந்த வரைபடத்தை காட்டி பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீரிலே நீடித்துக் கொண்டிருந்த அந்த நிகழ்வை இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. நீராவி காற்று காஷ்மீரிலே குவிகிறது மேகவெடிப்பு மழை என்று எச்சரித்துக் கொண்டிருந்ததையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க காஷ்மீர் மக்கள், கால்நடைகள் உட்பட, வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய கால்நடைகள் உட்பட பாதிப்படைந்திருக்கிறது. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரைட், இன்றைக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை இன்றைக்கு ஒரு நாள் நீடிக்கும். அதாவது 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நீடிக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக குறைய தொடங்கிடும், மிகவும் குறைந்திருக்கும். ஆனால் மேற்கு காற்று, நீராவி காற்று கொஞ்சம் தமிழ்நாட்டின் வழியா வந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் தென்சீன கடற்பகுதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் பிலிப்பைன்ஸ் கிட்ட ஒன்று, ஹாங்காங் கிட்ட ஒன்று, அப்படியே வியட்நாம் கடந்து கொண்டிருப்பது ஒன்று, எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறது என்று நேற்று முன்தினம் வரைபடம் சமர்ப்பித்திருந்தேன். ஆக வரிசை கட்டி நிற்பது எல்லாமே வங்கக்கடலோட ஒடிசா கடலோரம் வரப்போகிறது. ஒடிசா கடலோரம் வழி ஒன்று இப்போ இருப்பது பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகிறது. அடுத்து இருப்பது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் அது குஜராத் கரையோரம் போக போகிறது. அடுத்து இருப்பது மகாராஷ்டிரா கரையோரம் குஜராத்தை ஒட்டி போக போகிறது. ஆக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெற்கு நோக்கி வரும். நிகழ்வு வடக்கே வைத்து வருவது தெற்கு நோக்கி திரும்புது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு எதுவுமே நேரடியாக வங்கக்கடலுக்குள்ள வந்து இறங்கல, வடகிழக்கு மாநிலங்களுக்குள் வந்துதான் வங்கக்கடலுக்கு வருது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு தெற்கு நோக்கி வரும். அதன் அடிப்படையில தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைந்து கொண்டிருக்கும். கேரளாவில் லேசான மழை இருந்து கொண்டிருக்கும். நேற்று முன்தினம் இருந்த தீவிரம் இன்று நள்ளிரவு, நேற்று நள்ளிரவு இன்றைக்கு அதிகாலை இருக்கக்கூடிய தீவிரம் என்பது கொஞ்சம் குறையும். ஆனால் மழை இருக்கும், பெரிதா இருக்காது. நீலகிரியில 3-5 சென்டிமீட்டருக்குள்ள இருக்கும், 2 சென்டிமீட்டர் குறையாது இருக்கும், இருந்துட்டே இருக்கும். எப்போ 2ஆம் தேதி வரைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்னும் 2-3 நாளைக்கு மழை இருக்கும். அதாவது 29, 30, சாரி மன்னிக்கவும், 2-3 நாள்ல இன்றைக்கு இருக்கும். 29, 30 சென்னைக்கு எட்டாது, வட உள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் எட்டும். காரணம், கிழக்கு திசை காற்று உள்ளே நுழையும். அதாவது ஒடிசா கடந்து உள்ளே போய் கொண்டிருக்கூடிய நிகழ்வை நோக்கி கிழக்கு காற்று நுழையும், தெற்கு காற்று நுழையும். இதனால கடலோரம் வரை மழை எட்டாது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சென்னை வரை மழை எட்டும் 29ஆம் தேதி. அதே போல வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் மலைகளால் மரங்களால் குளிர்வித்து மழை பொழிவை கொடுக்கும். அப்புறம் கடலோரத்தில் இருந்து நுழையக்கூடிய காற்றால் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். வட உள் மாவட்ட பகுதி தான் நான் அறிவிக்கிறேன். அதே போல இன்னொரு இடம் தென் மாவட்டத்தின் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களிலே மழை இருக்கும். சரி, இன்னைக்கு 29ஆம் தேதி மட்டும் சென்னைக்கு இருக்கும். 30, 31 சென்னை கடலோரம் எட்டாது, காஞ்சிபுரம் இருக்கும், ராணிப்பேட்டை இருக்கும். அதே போல திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியும் இருக்கும், ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். அப்ப என்ன சொல்றேன், இதுல இருந்து என்ன சொல்றேன், 29ஆம் தேதி இன்றைக்கு சென்னை வரை கடலோர மழை ஆங்காங்கே இருக்கும். நாளை 30, மறுதினம் 31 சென்னை கடலோரம் இருக்காது, சென்னைக்குள் இருக்காது, புறநகர்ல இருக்கும். அதாவது புறநகர்னு சொன்னால் மேற்கு பக்கம் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி உள்பகுதிகளில் இருக்கும். கிழக்கு காற்று நுழைவு காரணமா டெல்டாவில் இருந்து நுழையக்கூடிய தெற்கு காற்று, அதாவது நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக உள்ளே போகும் பொழுது அது போய் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்ட உள்பகுதிகளிலையும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும் ஆங்காங்கே. ஆனா பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுத்து விடாது. நேற்றைக்கு இரவும் மழை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதும் ஒரு சில இடங்கள்ல கல்வராயன் மலைப்பகுதி, பச்சைமலை, ஏலகிரி மலை இந்த பகுதியில் ஒரு சில தூறல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட மழை பொழிவுகள் இருக்கும். ஆக அடுத்தது 30, 31 சென்னை எட்டாது. அப்புறம் 1ஆம் தேதியிலிருந்து மீண்டும் எட்டும். ஏன் அடுத்த நிகழ்வு வரப்போகிற காரணத்தினாலே முதல் நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போய் செயலிழந்து விடும். அடுத்த நிகழ்வின் காரணமா சென்னை கேட்டோம். 1ஆம் தேதியிலிருந்து மீண்டும் சென்னை வரை மழை. பெரிய மழை இல்ல. எப்படிப்பட்ட மழை என்பதை நேற்று முன்தினம், அதற்கு முந்தைய தினம் வரக்கூடிய 4 நாட்களாக எப்படி வடகடலோரம் வடவுள் பகுதிகளில் இருந்ததோ அதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். விரட்டும் அதிகமா ஆங்காங்கே மழை இருக்கும். டெல்டாவில் கூட நேற்றைக்கு மழைதான். நேற்றைக்கு ஒரு 8 மணி அளவிலே மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதியில் மழை. அது அப்படியே வேளாங்கண்ணி பகுதியை நோக்கி நனைக்கும் மழையாக சென்று விட்டது. ஆனால் அங்கு கடைசி வரை போகல மழை. கோட்டூர், விளக்குடி மழை இப்படித்தான் இருக்கும். அதே போல கடந்த 2 நாட்களுக்கு முன்பு முத்துப்பேட்டை மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் மழை, பட்டுக்கோட்டை அதிராமப்பட்டினம் மற்றும் ஒரத்தநாடு மதுக்கூர் இடைப்பட்ட பகுதியில் மழை, தஞ்சாவூர் பகுதியில் மழை, இப்படி ஆங்காங்கே இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கு பெரிதாக இருக்காது, மிரட்டல் மட்டுமே இருக்கும். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே இருக்கும். ஆனால் 30, 31 சென்னைக்கு இருக்காது. ஆனால் இன்று இருக்கும். மீண்டும் 1ஆம் தேதியிலிருந்து சென்னைக்கு எட்டும். பெரிய மழை அல்ல, பெரும்பாலும் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் அளவில் மழையை கொடுக்கும், அவ்வளவுதான். அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இதை வழங்குகிறேன். மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இது உறுதியாக மழை பெய்யும் என்று நினைக்கக்கூடாது. பெய்யலாம், ஒதுக்கலாம் என்ற நினைவுடன் இருந்தால் ஒதுக்கினால் உங்களுக்கு எந்தவித பிரச்சனை வராது. பெய்யும் என்ற நம்பிக்கை கொண்டு எதையும் திட்டத்தை வகுத்து விடாதீர். பரவலான மழை, தீவிர மழையெல்லாம் 8ஆம் தேதியிலிருந்து தான் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் 5ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் தொடங்கும்.
2ஆம் தேதி 3ஆம் தேதி சென்னையில பெய்யக்கூடிய மழை மெல்ல டெல்டாவிற்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கில் டெல்டாவிற்கும் வரும். 8ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் பரவலாகும். கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாவது வாரத்தில் தீவிரமடையும். உறுதியாக 12ஆம் தேதியிலிருந்து நிகழ்வு மழை, காற்று சுழற்சி மழை. சார் நிகழ்வுன்னா வேண்டாம் சார், எங்களுக்கு நிகழ்வு பாலக்காட்டு கணவாய்க்கு குண்டடத்துக்கு மழை பெறாது, நிகழ்வு வேண்டாம்னு சொல்லலாம். அந்த நிகழ்வு அல்ல, வளிமண்டல சுழற்சி. கிழக்கு காற்றை மேற்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்த வேண்டும். அதாவது மேற்கிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்றை இடைமறித்து தேக்க வேண்டும். அப்பத்தான் வெப்பச்சலன புழுக்கம் ஏற்பட்டு மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்கும். வளிமண்டலத்துல குளிர்விக்கும், கீழே புழுக்கம் ஏற்படும். அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய புரட்டாசியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவிற்கு சிறப்பான மழை செப்டம்பர் இறுதி 15 நாள், அக்டோபர் முன் 15 நாள் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் தினசரி இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தூறல் விழுந்ததும் இன்றைக்கு எழுதி வைத்த வானிலை அறிக்கையை இதே 15 நாட்களுக்கு செல்லும் என்று நினைத்துவிட்டு 15 நாட்கள் கழித்து வந்து பார்க்கிறீர்கள். கடந்த ஆண்டு ஒருவர் பார்த்துவிட்டு நேற்று ஒருவர் வந்து இந்த ஆண்டு பார்க்கவில்லை என்று மழை பெய்யுமா என்று கேட்கிறார். இப்படிப்பட்டவையெல்லாம் வேதனை அளிக்கிறது. ஆண்டு முழுவதும் 365 நாளும் 2 முறை குறைந்தபட்சம் 2 அறிக்கைகள் உங்களுக்காக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன் உங்கள் லாபத்திற்காக. நன்றி.